இன்றைய பதிவில் இராமலிங்க அடிகள் அவருடைய தாரக மந்திரமாக பேசப்படுகின்ற தனித்திரு, விழித்திரு, பசித்திரு என்கின்ற அந்த மூன்று சொற்றொடர்களுடைய விளக்கங்களை விரிவாக பார்க்கலாம். சைவ சித்தாந்தம் என்ற சொற்றொடர் சங்க இலக்கியத்திலே இடம்பெறவில்லை என்பது ஒரு புதிய செய்தி. சிவன் என்ற சொல்லும் சங்க இலக்கியத்திலே எந்த இலக்கியத்திலும் இடம்பெறவில்லை. அதற்கு மாறாக சிவனோடு தொடர்புடைய சில செய்திகள், கரை மிடற்று அண்ணல் நீலகண்டன், இது புறநானூற்றிலே வருகிறது. முக்கட்செல்வன், இதுவும் புறநானூற்றில் வருகிறது. அகநானூற்றிலும் அந்த சொற்றொடர் வருகிறது. உமையொரு பாகன், இப்படி ஒரு சொல்லும் கையாளப்படுகிறது திருமுருகாற்றுப்படையில். கொன்றையன், ஆலமர் கடவுள், பிறையோன், கங்கை தாங்கியோன் என்கின்ற போல சொற்றொடர்கள் எல்லாம் சிவனோடு தொடர்புடைய சொற்றொடர்கள் பல்வேறு சங்க இலக்கியங்களிலே இடம்பெறுகின்றனவே தவிர சிவன் என்ற சொல் ஆட்சி தனியே இடம்பெறவில்லை. முதல் முதலாக திருமந்திரத்தில் தான் சைவம் என்ற சொல்லும் சிவனோடு தொடர்புடையது. சித்தாந்தம் என்கின்ற சொல்லும் சித்தர்களோடு தொடர்புடையது. இந்த இரண்டையும் இணைத்து கையாளுகின்ற முதல் இலக்கியமாக திருமந்திரம் விளங்குகிறது. ஆகவே திருமந்திரம் சங்ககாலத்திற்கு முன்னாலேயா பின்னாலேயா என்ற ஒரு வினா இதிலிருந்து எழும். இதன் ஆராய்ச்சியை அறிஞர்களிடையே விடுகிறேன். சைவ சித்தாந்தம் அப்படின்னா சித்தர்களோடு தொடர்புடையது. ஒரு அருமையான விளக்கத்தை திருமூலர் தருகிறார். தானான வேதாந்தம் தான் என்னும் சித்தாந்தம். இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், சித்தாந்தத்திலே பதி, பசு, பாசம் என்கின்ற மூன்று தொடர்கள் சொல்லப்படும். இந்த தனித்திரு, விழித்திரு, பசித்திரு என்பதை விளக்க வேண்டுமையானால் இந்த அடிப்படை ஆய்வு நமக்கு மிகவும் தேவை. இந்த மூன்று பொருள்களில் சைவ சித்தாந்தம் என்பது தானான வேதாந்தம் தான் என்னும் சித்தாந்தம். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் என்பது தன்மை ஒருமை, நீ என்பது முன்னிலை ஒருமை, தான் என்பது படற்கை ஒருமை. நான் என்னோடு அவரை அழைத்துக் கொண்டு போனேன், நீ உன்னோடு அவரை அழைத்துக் கொண்டு போனாய், அவன் தன்னோடு இவரை அழைத்துக் கொண்டு போனான். இந்த மூணுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. தான் என்பது படற்கை. தானான வேதாந்தம் அப்படின்னா நான் அவனாக விளங்குகிறேன், அவனாக இருக்கிறேன். அதான் தத் துவம் அசி, நான் அவனாக இருக்கிறேன். தத் துவம் அசி என்று சொல்லுவார்கள். இது வேதாந்தம். தான் என்னும் சித்தாந்தம், அவன் நானாக இருக்கிறேன், இதுதான் சித்தாந்தம். தானான அப்படின்னா அவனாக நான் இருக்கிறேன். இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உண்டு. நான் அவனாக இருக்கிறேன் என்பது நான் என்கின்ற சொல்லுக்கு முக்கியத்துவம் தருவது. அதுல கொஞ்சம் ஈகோ கலந்திருக்க. நான் அவனாக இருக்கிறேன், அவன் நானாக இருக்கிறான். இது ரெண்டுத்துக்குமே நுட்பமான வேறுபாடு. வேதாந்தத்தில் ஒரு தன்முனைப்பு இருக்கிறது. என்னோடு அவன் வந்தான் என்று சொல்லுகிற பொழுது எனக்கு முக்கியத்துவம், அவனோடு நான் சென்றேன் என்கிற பொழுது அந்த மூன்றாவது நபருக்கு முக்கியத்துவம் தருவது. ஆகவே இந்த வேதாந்த சித்தாந்தத்தில் சித்தாந்தம் என்பது தன்முனைப்பு அற்ற ஒரு நிலை. இந்த நிலையிலே சொல்லப்படுகின்ற தத்துவம் தான் பதி பசு பாசம் என்பது. பதி என்றால் எல்லோருக்கும் தெரியும், இறைவன். பசு என்பது ஜீவன், ஆன்மா. பாசம் என்பது பதிக்கும் பசுவுக்கும் இடையே மறைவாக இருப்பது அஞ்ஞானம். ஆகவே இந்த மூன்றில், மூன்றும் அனாதி, இந்த மூன்றில் பசுவிற்கும் பதிக்கும் இடையே இருக்கின்ற பாசத்தை நீக்குவது. இதற்கு சித்தர் இலக்கியங்களிலே சில சான்றுகளை சொல்ல முடியும். பதி பசு பாசம் என்பது முப்பொருள் உண்மை என்று சொல்லப்படும். பதி பசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி. இதுதான் சித்தாந்தம். பதியினை போல் பசுவும் பாசமும் அனாதி. பதியினை சென்று அணுகா பசு பாசம். இந்த மூன்றுமே ஒன்றுதான், அனாதியானது, பிறப்பு இறப்பு இல்லாதது என்றாலும் கூட பதி வேறு, பசு பாசம் வேறு. ஆனால் பதி அணுகின் பசு பாசம் நில்லாவே. பதியினுடைய அனுமதி இல்லாமல் பசு பாசத்தை விளக்க முடியாது. இரண்டு ஒன்றாகத்தான் இருக்கும். இதனை தொடர்ந்து விளக்குகிறேன்.